வணக்கம். பெரிய பெரிய ஐடியாக்களை எடுத்து அதுல என்ன இருக்குன்னு சிம்பிளா உடைச்சு பார்க்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு சாதாரண ஐஸ் கியூப் நம்ம இயற்பியலோட அடிப்படை விதிகளையே கேள்வி கேட்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் அப்படிதான். 100 வருஷத்துக்கு மேல நம்ம நம்பிட்டு இருக்கிற அறிவியலை வீட்லயே செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான சோதனை வச்சு சவால் விடுற ஒரு ஆதாரத்தை தான் அலச போறோம். இந்த ஆதாரம் அறிவியல் உலகத்தை ஒரு தைரியமான விமர்சனத்தோட தான் தொடங்குது. வாங்க, அது என்னன்னு ஆழமா பார்ப்போம். அவர் என்ன சொல்றாருன்னா, 125 வருஷமா இயற்பியலுக்கு நோபல் பரிசு கொடுத்துட்டே இருக்கிறோம், சரி. ஆனா இயற்பியலோட உண்மையான நோக்கம் என்ன? மனித குலத்துக்கு மலிவான விலையில ஆற்றலை கொடுக்கறது தானே. அது நடந்திருக்கா? இல்ல. அப்போ இந்த நோபல் பரிசெல்லாம் ஒரு பயனற்ற கடன் மாதிரி தான் அவர் வாதிடுகிறார். சரி, இந்த பிரச்சனைக்கு அவர் ஒரு தீர்வையும் சொல்றாரு. அதுக்கு அவர் வச்சிருக்கிற பேரு கொஞ்சம் பெருசுதான். மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் மெக்கானிக்கல் கிரயோஜெனிக் ஆற்றல் அறுவடை அமைப்பு. அடேங்கப்பா, பேரு பெருசா இருந்தாலும் ஐடியா ரொம்ப சிம்பிள். குவாண்டம் இயற்பியலை பயன்படுத்தி ரொம்ப கம்மியான செலவுல ஆற்றல் அறுவடை செய்யறது தான் இதோட சாராம்சம். ஓகே, இந்த புது சிஸ்டத்துக்கு பின்னாடி என்ன தியரி இருக்கு? இங்க தான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. இதுக்காக அவர் இயற்பியலோட வடிவத்தையே மாத்தி யோசிக்கிறார். முதல்ல நியூட்டனோட கிளாசிக்கல் இயற்பியல், அதை ஒரு நேர்கோடு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐன்ஸ்டீன் வர்றாரு. அவரோட கோட்பாடுகள் அந்த நேர்கோட்டை வளைச்சு ஒரு கர்வ்டு லைனா மாத்துது. ஆனா நம்ம பேச்சாளர் என்ன சொல்றாருன்னா, அந்த வடிவத்தை முழுசா முடிக்கணும்னு சொல்றார். அதாவது அந்த வளைஞ்ச கோட்டை ஒரு முழு வட்டமா மாத்தணும். இதுதான் உண்மையான புரட்சி, இதுதான் எல்லையில்லாத ஆற்றலுக்கான திறவுகோல்னு அவர் நம்புறார்.
இந்த முழு வட்டங்கிற ஐடியாவை அவர் நம்ம பண்டைய தமிழ் இலக்கியத்தோட இணைக்கிறார். அங்க பூஜ்யம்னா ஒண்ணுமில்லாதது கிடையாது, அதுதான் எல்லா ஆற்றலுக்கும் ஆதாரம். இந்த ஆழமான தத்துவத்தை அவர் நவீன அறிவியலோட கனெக்ட் பண்றார். சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா?
சரி, இவ்வளவு பெரிய கோட்பாட்டை அவர் எப்படி நிரூபிக்க போறாரு? இங்க தான் ஒரு பெரிய ஆச்சரியமே இருக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு சின்ன சோதனை மூலமா. செய்முறை ரொம்பவே எளிமையானது. முதல்ல சுத்தமான தண்ணியை எடுத்து அதை ஒரு ஐஸ் கியூபா உறைய வைக்கணும். அப்புறம் அதுக்குள்ள ஒரு தூய வெள்ளி கம்பியையும் ஒரு தூய துத்தநாக கம்பியையும் செருகணும். அவ்வளவுதான். இப்போ அந்த ரெண்டு கம்பிகளுக்கும் நடுவுல எவ்வளவு மின்னழுத்தம், அதாவது வோல்டேஜ் இருக்குன்னு அளந்து பார்க்கணும்.
அப்படி அளக்கும் போது கிடைக்கிறது 0.07 வோல்ட். நீங்க நினைக்கலாம் இது ரொம்ப கம்மியான வோல்டேஜ்னு. ஆனா யோசிச்சு பாருங்க, வெளியில இருந்து எந்த பேட்டரியோ கரண்டோ இல்லாம வெறும் ஐஸ் கியூப்ல இருந்து மின்சாரம் வருதுங்கிறது தான் இங்க இருக்கிற புரட்சிகரமான விஷயம்.
விஷயத்தோட ஆழம் இப்போதான் உங்களுக்கு புரியும். ஒரு பக்கம் குவாண்டம் விளைவுகளை பார்க்க கோடிக்கணக்குல செலவு பண்ணி -270 டிகிரி செல்சியஸ்ல பெரிய பெரிய ஆய்வகங்கள்ல ஆராய்ச்சி பண்றாங்க. இன்னொரு பக்கம் வெறும் 10 ரூபாய் செலவுல நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ்ல -4 டிகிரில அதே விளைவை கொண்டு வர முடியுதுன்னு சொல்றாரு. இந்த ஒப்பீடு தான் இங்க ரொம்ப முக்கியம்.
சரி, இப்படி ஒரு சின்ன ஐஸ் கியூப்ல இருந்து வோல்டேஜ் எடுக்க முடியுதுன்னா இதோட பெரிய இலக்கு என்னவா இருக்கும்?
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சோதனை ஒரு ஆரம்பம்தான். இதுல நாம வோல்டேஜ், அதாவது சாத்தியக்கூறு இருக்குன்னு நிரூபிச்சிட்டோம். அடுத்த கட்டமா இத வச்சு ஆம்பியரேஜ், அதாவது நிஜமா பயன்படுத்தக்கூடிய மின்னோட்டத்தை உருவாக்கணும்.
இதோட பயன்பாடுகள் எங்கெல்லாம் போகும்னு ஒரு லிஸ்டே சொல்றாரு. பாலைவனத்துல வெயில்ல இருந்து கரண்ட் எடுக்கிறது, துருவ பகுதிகளில் கடும் குளிர வச்சு ஆற்றல் தயாரிக்கிறது, ஏன் எதிர்காலத்துல நம்ம விண்வெளியில காலனிகள் அமைச்சா அதுக்கு பவர் கொடுக்கறதுன்னு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட புதிய ஆற்றல் அமைப்புகளை உருவாக்க முடியும்னு அவர் சொல்றார்.
ஏன் இவ்ளோ பெரிய கனவு? ஏன்னா அவர் சொல்றார், இந்த பூமி நிரந்தரம் இல்ல, என்னைக்காவது ஒரு நாள் இது அழிஞ்சு போகும். ஆனா மனிதன் இனம் அழியக்கூடாது. நாம விண்வெளி முழுக்க பரவணும். அப்படி பரவறதுக்கு ஆற்றல் தான் அடிப்படை. இந்த தத்துவம் தான் அவரோட உந்துதல்.
சரி, இவ்ளோ விஷயங்களையும் பார்த்தோம். கடைசியா இது நம்மள ஒரு முக்கியமான சிந்திக்க வைக்கிற கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது.
இயற்பியலோட அடுத்த பெரிய புரட்சி பெரிய பெரிய ஆய்வகங்கள்ல இருந்து தான் வரணுமா, இல்ல நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஒரு ஐஸ் கியூப்ல கூட அது ஒளிஞ்சிருக்கலாமா? இந்த கேள்விதான் இந்த முழு விஷயத்தோட சாராம்சம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?